இலங்கையில் இனப்படுகொலை செய்யப்பட்ட 1.5 லட்சம் தமிழர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்வு Chennai பெசன்ட் நகர் கடற்கரையில் நேற்று நடைபெற்றது. மே 17 இயக்கம் சார்பில் நடைபெற்ற இந்த நினைவேந்தலில் ஏராளமானோர் மெழுகுவர்த்தி ஏந்தி பங்கேற்றனர். இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணை ஆணையம் அமைக்கவும் தமிழீழத்திற்கான பொது வாக்கெடுப்பு நடத்தவும் இந்த நிகழ்ச்சியில் வலியுறுத்தப்பட்டது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் ThirumuruganGandhi உள்ளிட்டோர் பாலச்சந்திரன் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதன்பின் மே 17 இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ThirumuruganGandhi செய்தியாளர்களிடம் பேசுகையில், இலங்கை அரசு மீது உடனடியாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு தமிழீழத்திற்கான பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். இல்லையென்றால் பாலஸ்தீனத்தில் நடைபெறுகின்ற இனப்படுகொலை போல உலகெங்கும் நடைபெறும் என்று கூறினார். ஐநாவின் நிபுணர் குழு ஈழத்தில் நடைபெற்ற இனப்படுகொலையை ஆவணப்படுத்தியுள்ளது என்றும் இனப்படுகொலைக்கான சர்வதேச சுதந்திர விசாரணையை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், மேலும் சுதந்திர தமிழீழத்திற்கான பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
15 வருடத்திலே ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்று பல்வேறு ஆவணங்கள் வெளியாகி இருக்கின்றன. இலங்கை அரசு இனப்படுகொலை குற்றம் புரிந்திருப்பதற்கான பல்வேறு ஆதாரங்கள் இன்றளவும் வந்து கொண்டிருக்கின்றன. 4 மாதங்களுக்கு முன்பு கூட இலங்கையிலே மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொத்து கொத்தாக தமிழர்களுடைய பிணங்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன.